அன்பு சகோதரர் தயாரிப்பாளர் சிவகணேஷ் அவர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த படத்தில் நடித்த அத்தனை நடிகர்களுக்கும் இதுக்காக உழைத்த அத்தனை டெக்னீஷியன் எல்லாருக்குமே என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நம்ம அழைப்பை ஏற்றுக்கொண்டு இங்கே வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் புரட்சி தலைவர் பாரத ரத்னம் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் அவர் ஆசையோடு நான் இன்னைக்கு இங்கே உட்கார்ந்துருக்கேன் முதல் தடவையாக நான் வணக்கத்தை என்னோட புரட்சித் தலைவர் டாக்டர் பாரத ரத்னம் எம்ஜிஆர் அவர்களுக்கு என்னோடய நன்றியையும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த படம் இந்த படத்தோட ஸ்டோரி எப்படின்னா எதிரி என்று நினைக்கிறவங்கள் எல்லாருமே எதிரி கிடையாது ஒரு அன்பும் பாசமும் நம்ம பக்கத்து ஊரில் இந்தியா ராணவரும் இல்லைன்னா நம்ம பாகிஸ்தான் ராணவரும் எப்படி அன்பாக பாசமாக இருப்பேன் என்றதும் எதிரி என்றைக்குமே எதிரி கிடையாது என்றதும் எதிரியே நம்ம எதிரியாக நினச்சிட்டே இருந்தானா எதிரியே விட்டு விடுங்க நன் அன்பு பாசம் அது நம்ம பக்கத்தில் மட்டும் இல்லை நம்ம பக்கத்து நாட்டுக்கூட எப்படி அன்பு பாசம் கொண்டு வரலாம் என்ற ஒரு செய்தியை தான் இந்த படம் சொல்லப்படும் அதில் எனக்கு ரொம்ப வருத்தமான விஷயம் என்னென்னா இதோட இயக்குனர் ஜெய்சேகர் ஐயா அவர் இன்றைக்கி நம் கூட இல்லை சிவசேகர் ஜெய் சிவசேகர் ஐயா அவர் தான் என்ன முதல் தடவையாக இந்த படத்தில் நடிக்கிறதுக்காக அழைத்தது அவர் ஒரே வார்த்தை சொன்னேன் நீங்கள் தான் இந்த படத்தில் மேஜர் சர்மாஜியாக வரப்போகிற உங்கள் ஃபேஸு தான் இதுக்கு சூட் ஆகும் ஆனால் அவர் எண்பத்தி ரெண்டு வயசு இருக்குன்னா அவருக்கு எண்பத்தி மூணு எண்பத்தி மூணு வயசில் அந்த ஒரு அந்த ஒரு தியாகம் எப்படி சொல்கிறது தெரியல அவரோட எண்பத்தி மூணு வயசில் வந்து அவர் ரைட்டர் டைரக்டர் இயக்குனர் அது ஒரு அவரை காலில் விழுற மாதிரி தானா ஏன்னா அவ்வளோ அவ என்னை விட வயசுக்கு அதிகம் ஆனால் அவருக்கு கொடுத்த அன்பு பாசத்துக்கு நான் அவரோட அன்பு பாசத்துக்கு இன்றைக்கி அவரை முன்னாடி இல்லை அவரோட அன்பு பாசத்துக்கு நான் அவருக்கு அடிமை அவ்வளோதான் சொல்ல முடியும் இந்த படம் வெற்றி அடைவதற்காக உங்களுடைய எல்லாருடையும் ஆதரவும் ஆசீர்வாதமும் தேவை நீங்கள் எல்லோருமே அதுக்கான ஆசிர்வாதமும் ஆதரவும் தெரிவிக்கணும் என்று நான் என் நெஞ்சுக்குள்ளே இருந்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் தாடி இல்லை அது சர்மாஜி நார்த் இந்தியன் ஸ்டைலில் தான் வருது ஆமாம் நார்த் இந்தியன் ஸ்டைலில் தான் க்ளீன் ஷேவ் அதில் இது எப்படி சொல்கிறதுனா நான் கொஞ்சம் ரூட்டாக இருப்பான் ஃபஸ்ட்டில் ஆனால் லாஸ்ட்டில் போய் நான் ரொம்ப நல்லவன மாறிடு அதுக்கு காரணம் நம்ம ஹீரோ தான் ஹீரோவோட பேச்சில் நான் அழுதுடுவேன் எல்லாருமே தேட்டர்லேயே அழகு போகுது இவர் பேச போகிறது அந்த அந்த வசனத்தை கேட்டாலாம் ஏன்னா நட்புக்காக தான் அவரோட கனவு எண்பத்தி மூணு வயசில் அவர் எழுதின அந்த கதை கதை தான் எந்த படத்துக்கும் இது சின்ன படமோ பெரிய படமோ அதெல்லாம் விஷயம் கிடையாது எவ்வளோ கோடி செலவு பண்ணாலும் அது ஊற்றி போகுது ஆனால் கதை என்றது அந்த மனிதர் அந்த ஒரு இயக்குனர் செஞ்ச கதை அவரோட எண்பத்தி மூணு வயசில் அவர் டைரக்ஷன் பண்ணி அந்த கதை எழுதியிருக்குன்னா இது வெற்றிப்படுவான் கண்டிப்பாக வெற்றிப்படுவான் அதான் எனக்கு தெரியும் இந்த கேள்வி இங்கே தேவையா ஓகே ஓகே என்னன்னா நான் எம்ஜிஆர் கொள்கையை பின்பற்றி போகிறேன் இந்த வேஷம் போட்டு என்னால் என்ற உதவி ஏழை மக்களுக்கு இன்றைக்கு வரைக்கும் செஞ்சு கொண்டுகிட்டே போகிறோம் செஞ்சிட்டே இருக்கேன் இன்னும் செய்வோம் ஏன்னா என்னோட தலைவர் என்னோட ரோல் மாடல் எல்லாமே எம்ஜிஆர் தான் அவர் தான் தலைவர் கொள்கையை பின்பற்றி போகிறோம் இந்த வேஷத்தினால் நான் ஒரு ரூபா கூட சம்பாதிக்கலை இந்த வேஷம் போட்டு என்னால் முடிஞ்ச உதவி ஏழைக்கு இன்னைக்கு கூட செஞ்சுட்டு போய்ட்டு இருக்கேன் இங்கேயே ஒரு ட்ரஸ்ட் இருக்குது முப்பத்தி ரெண்டு அநாத குழந்தைங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அதில் நான் ஒரு டோனர் அவ்வளோதான் டோனர்னு சொல்லுவேன் நான் அதுதான் ஸோ இதுதான் கண்டினியூட்டி பண்ணுவேன் நான் கண்டினியூட்டி பண்ணிகிட்டே இருக்கேன் நான் கத்தரில் விவசாயம் பண்ணிகிட்டே இருக்கேன் கத்தரில் எனக்கு ரெண்டு கடை வச்சுருக்கேங்க அதுதான் அந்த காசை எடுத்து வந்து இங்கே ஏழை மக்களுக்கு உதவிட்டு இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட்னாலே ரெண்டு பேரும் ரெண்டு நாடு ஒன்று சேருது நட்புல ரெண்டு சொல்லியிருப்பாரு ஆனால் கதையை நம்ம த திரையில தான் பார்க்கணும் எல்லா கதையும் சொல்ல முடியாது ஆனால் இந்த கதையை பார்த்தா பாருங்கள் இந்த என்ன இப்போ புதுசாக படம் வர்றது எல்லாமே இந்த கெய்ம் மாதிரியெல்லாம் இருப்பான் அதெல்லாம் இல்லை இது கதை கதைன்றது இதுதான் கதை ஏன்னா எண்பத்தி மூணு வயசில் ஒரு இயக்குனர் வந்து இந்த படத்தை உருவாக்கும் போது அவர் எவ்வளோ யோசிச்சுட்டு இருப்பான் எவ்வளோ சிந்தனையில் அவர் என்ன சொல்ல வர்ற இந்த கதையில் நட்பு தான் அன்பு தான் அந்த நட்பு அன்பு பாசம் இது எப்படி இருக்கணுன்றது இந்த கதையில் சொல்ல வர்றார் இது பாருங்கள் பார்த்ததுக்கப்புறம் தான் பிரிய போகுது ஏன்னால் நட்பாக இருக்க போகிறதோ அது இல்லையோ ஆனால் மக்களுக்கு இது பிடிக்கும் இந்த ஹீரோவோட பேச்சு கேட்டால் கடையில் இருந்து தண்ணி வரும் ஆனால் எல்லாமே அதில் காமெடி கொமர்ஷியல் படம் தான் ஆனால் மெயினாக ஆணவரை பற்றி தான் ஆணவர் எப்படி இருக்கணுன்றது சொல்கிறது இல்லை மக்கள் மனிதர்கள் எப்படி இருக்கணும் எப்படி அன்பா அன்பாக பாசமாக நட்பாக இருக்கணும்ன்றதுதான் இதோட மெயின் இந்த கதைக்கு சார் இப்போ வர இப்போ புதுசாக கட்சிய ஆரம்பிக்கிறாங்க எல்லாருமே எம்ஜிஆர் அவர்களுடைய படங்களையோ அவர்களுடைய பெயர்களை பயன்படுத்தி வந்து அரசியல் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் நீங்கள் அவரோட பக்தர்னால உங்கள் கிடைக்கிறேன் ஏன்னா நீங்கள் அந்த கெட்டப்பட நிறைய உதவிகள் பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ வர நடிகர்களே புதுசாக கட்சிய ஆரம்பிச்சுட்டு வந்து எம்ஜிஆரோட பெயர்களை தான் அது பண்ணுற அரசியல் பண்ணுறாங்க பார்க்குறேன் அரசியலை பற்றி நம்ம பேச வேணாம் நம்ம படத்தை ப்ரொமோஷனுக்கு இதாக தானே வந்திருக்கேன் இல்லை இல்லை அரசியல் வேணாம் அது எல்லாருமே பயன்படுத்துது அது பெரிய விஷயம் தானே ஏன்னா அவர் தான் மனிதக் கடவுள் ஏன் யார் யாரையும் பயன்படுத்தாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன அவர் ஏழைக்கு உதவுனாங்க ஏழையை பார்த்தா அவன் கலர் ஜாதி இல்லைன்னா அவன் அவனோட அழுக்காக இருக்கா எதுவுமே பார்க்காம அவனை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுப்பான் அதுதான் எம்ஜிஆர் அது யாராலேயும் முடியாது இன்றைக்கி இல்லை இனி வர்ற தலைமுறையிலையும் எந்த முதலமைச்சராலேயும் முடியாது எந்த தலைவராலையும் முடியாது ஓகேவா அதை நம்ம அரசியல் பேச வேண்டும் ನಾನು ಅನ್ಫಾರ್ಚುನೇಟ್ಲಿ இன்றைக்கி வந்து அவர் நாங்கள் எல்லோரும் மிஸ் பண்ணுறோம் இன்றைக்கி சார் இல்லை ஸோ இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணதுக்காக சிவசேகர் சிவகணேஷ் சாருக்கும் ரொம்ப தேங்க்ஸ் ப்ளஸ் இந்த படத்தை எடுத்து இந்த அளவுக்கு கொண்டு வந்து படம் ரிலீஸ்க்கு கொண்டு போகிறேன் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்த முத்துக்குமார் சாருக்கும் வந்து மிகப்பெரிய நன்றி இந்த படத்தில் நான் வந்து மெயின் லீடாக ஒரு ஆர்மி சோல்ஜராக வந்து நடிச்சிருக்கேன் போர்ன்றது வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு முடிவு கிடையாது எல்லாருக்குமே வந்து ஒரு மனசு இருக்குது எல்லாருக்குமே ஒரு குடும்பம் இருக்குது Abdin nanti.